அதோட கோவில் சிலை காணாம போனதுனால நம்ம ஜமீன் குடும்பத்துக்கு எதுவும் தப்பா நடந்துடக்கூடாதுன்னு வேண்டியிருக்காங்க. அந்த கனக துர்காவே காவல் தெய்வமா இருக்கிற காளி தெய்வத்துக்கிட்டே வேண்டிக்கிட்டாங்க. விரதம் மட்டும் இல்ல, கோவில் திருவிழாவுல நேர்த்திக்கடன் செய்யறதா வேண்டியிருக்காங்க.
என்ன
நேர்த்தி கடனா? நான் எப்ப அதெல்லாம் வேண்டிக்கிட்டேன்? அடியே துர்கா,
என்னடி இது?
அந்த காளி கிட்ட வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் சரியா விரதம் இல்லைன்னா அதுவே சாபமா மாறி நம்ம ஜமீன் குடும்பத்துக்கு வினையா வந்து முடிஞ்சிரும். இதெல்லாம் அத்தைக்கு தெரியாதா என்ன? விரதமும் இருப்பாங்க, நேர்த்தி கடனையும் நிறைவேத்துவாங்க.
அம்மா, விரதம் இருக்கீங்க சரி, திருவிழால நேர்த்தி கடன் செய்ய போறதா வேண்டி இருக்கீங்க. அதை கேட்டுதான் என் மனசே பொறுக்கல.
நேர்த்தி கடனா? காவேரி, அப்படி என்ன நேர்த்தி கடனை வேண்டிக்கிட்ட?
ஷோ, இவரு வேற. நான் வேண்டி இருந்தா தானே அது இதுன்னு ஏதாவது அடிச்சு விடலாம். இவ பாட்டுக்கு ஏதோ சொல்றாளே.
அத்தையால எப்படி சொல்ல முடியும்? அத நினைச்சா எனக்கே உடம்பெல்லாம் நடுங்குது. அந்த நேர்த்தி கடனையெல்லாம் எப்படிதான் செய்ய போறாங்களோ தெரியல.
கிழவிய ஒரு வழி பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்கே.
அத்தை, துர்கா சொல்ல சொல்ல அப்படி நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு. சொல்லுங்க அத்தை, என்ன அது?
நானே சொல்றேன். அந்த காளி கோவில் திருவிழாவுல அத்தை அழகு குத்தி.
என்னது, அழகு குத்தணுமா? சுத்தம்.
தீச்சட்டி எடுத்து.
ஐயோ, இது வேறயா?
அழகு குத்தி தீச்சட்டியெல்லாம் வேற எடுக்கணுமா?
அழகு குத்தி தீச்சட்டி வேற எடுக்கணுமா?
அதோட விட்டாங்களா? தீக்குண்டத்துல வேற இறங்குறதா வேண்டி இருக்காங்க.
ஐயோ,
இந்த கிழவிய கொன்னு புதைச்சிட்டு தான் மறு வேலை பாப்பா போல. ம், நேர்த்தி கடனை இத்தனை பண்ணணும்னா அவ்வளவுதான்.
நேத்து கடனா இத்தனை பண்ணணுமானதான் சின்னையா உங்களை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்றாரு.
அம்மா, உங்க நம்பிக்கையும் வேண்டுதலையும் நான் அவமதிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆனா இந்த நேர்த்தி கடன்லாம் செய்யணும்னா உடம்புல தெம்பு வேணுமா?
உனக்கு புரியுது.
ஐயோ காவேரி, உன் விதி, இவகிட்ட நல்லா மாட்டிக்கிட்ட. இனி ஒன்னும் பண்ண முடியாது.
தயவு செஞ்சு எனக்காக தினமும் அந்த பாலை தாராளமா குடிங்க ப்ளீஸ்.
அது இல்ல
சின்னையா, நீங்க இப்படி அத்தைய கட்டாயப்படுத்துனீங்கன்னா பாலும் வேண்டான்னு சொல்லிட போறாங்க.
ஏ இல்ல இல்ல, நிப்பாட்டு கொஞ்சம். அசோக் சொன்ன மாதிரி நான் பாலையாவது குடிச்சுக்கிறேன்.
திருவிழா வரைக்கும் மூணு வேளை சாப்பிடாம எப்படி இருப்ப?